Hi friends, welcome to my channel. இப்போ வந்து aari work blouse back neck design தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து யூ நெக் இது வந்து பார்த்திங்கன்னா ஜரி த்ரெட் வச்சுட்டு வந்து சிங்கிள் லைன் வந்து கொடுத்துட்ருக்கேன். அயன் நீடில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சிங்கிள் லைன் வந்து நம்ம எப்பயுமே வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு 3 லைன் வந்து கொடுக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் த்ரெட் ஒர்க் வந்து பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து என்ன கலர் உங்களுக்கு சாரீ கலர் மேட்சிங் இருந்தாலுமே த்ரெட் ஒர்க்குமே அந்த 2 லைன் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் சில்க் த்ரெட்டில் வந்து இப்போ வந்து ஜரி த்ரெட் வந்து நான் ஒரு சிங்கிள் லைன் வந்து கொடுத்துட்டு நான் வந்து ஒரு என்னுடைய மேட்சிங் கலருக்கு வேணுன்றதுனால நான் அந்த 2 லைன் வந்து சில்க் த்ரெட்டில் வந்து ஒயிட் கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சுகர் பீட் வந்து கொடுத்துட்ருக்கேன். நைலான் யூஸ் பண்ணுறேன். நீடில் வந்து அயன் நீடில் தான் யூஸ் பண்ணுறேன். பீட் நீடில் 2 ரெண்டு ரெண்டாக வச்சுட்டு சுகர் பீட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம சுகர் பீடு எப்பயுமே கண்டிப்பாக வந்து ரெண்டு ரெண்டு பீடாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு அந்த கேப் விழும், அந்த நெளிவு இல்லாமல் இருக்கும், நல்ல ஒரு நீட் ஃபினிஷிங் கொடுக்கும். சுகர் பீடு எப்பயுமே அதை மறந்துடாதீங்க. ரெண்டு ரெண்டு பீடாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நைலான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வேணாலுமே மிஷின் த்ரெட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே நல்லது தான். இப்போ வந்து நைலான் தானே எல்லாமே யூஸ் பண்ணுறோம் மோஸ்ட்லி நம்ம. அப்போ நைலான் ரொம்ப நல்லா வருது. நமக்கு வந்து ஸ்பீட் பண்ணுறது, நம்மளுடைய ஒர்க்குக்கெலாம் டக்கு டக்குன்னு நம்ம கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கணுன்னா நமக்கு நைலான் யூஸ் பண்ணுறது ரொம்ப பெட்டராக இருக்குது. ஸோ நைலான் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் பீடு ஒரு லைன் வந்து கொடுத்து முடிச்சுக்க போகிறோம் நம்ம. இப்போ அடுத்து வந்து என்ன ஒர்க்குன்றது வந்து நீங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் லாஸ்ட் வரலையுமே பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது புரியும் என்ன டிசைன்ஸ்ன்றது. ஆனால் வந்து த்ரெட் ஒர்க்கு தான் இதில் வந்து கவர் ஆக போகுது. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் அண்ட் thank you so much. என்னுடைய புதுசாக வீடியோ பார்த்துருந்தாலுமே அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலுமே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட்டில் வந்து டவுட்டை கிளியர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் பீடு ஒரு லைன் கொடுத்து முடிச்சிட்டேன். அடுத்து வந்து ஜர்தோசி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸ் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு புரியும். ஏன்னா ரொம்ப பெரிய சைஸும் இல்லாமல் ரொம்ப சின்ன சைஸும் இல்லாமல் ஒரு மீடியமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு நான் வந்து ரோப் ஸ்டிச் வந்து ஜர்தோசிலே ரோப் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்டிச்சை வந்து கொடுத்துட்ருக்கேன். நைலானே யூஸ் பண்ணிக்கிறேன் நான், த்ரெட்டு வந்து யூஸ் பண்ணலை. இப்போ வந்து கோல்டு கலரே வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ஜர்தோசி ரோப் ஸ்டிச் வந்து கொடுத்துட்ருக்கேன்.
ஸோ நல்லா வந்து அந்த சென்டரில் வந்து ஜர்தோசி ஸ்டிச் பண்ணிவிட்டு நடுவில் சென்டரில் வந்து அந்த த்ரெட்டை நம்ம எப்பயுமே என்ன வந்து செயின் போடுவோம் இல்லையா, அது நல்லா சென்டரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ரோப் உங்களுக்கு கிடைக்கும் நமக்கு. அது நல்லா கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம பீட்ஸ் வந்து கொடுக்குறோன்னா அந்த கார்னர் கிட்ட நல்லா கொண்டு போய்ட்டு அதை ஸ்டிச் பண்ணுங்கள் அந்த ஜர்தோசியை. ஸோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து கேப் அதிகம் வந்து வராது. ஸோ இதெல்லாமே நல்லா சின்ன சின்ன ஒரு டிப்ஸ் தான், அதை நல்லாவே நோட் பண்ணிக்கோங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சென்டரில் வந்து அந்த நாட் வந்து பண்ணிக்கிறேன். அது ஒரு செயின் நம்ம போடுவோம் இல்லையா, அது வந்து சென்டரில் பண்ணிங்கனாவே நல்லா அழகாக ரோப் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரோப் மாதிரி ஸ்டிச் நல்லா தெரியும் உங்களுக்கு. ஜர்தோசி கொடுக்கும்போது பார்க்க நல்லாயிருக்கும் நமக்கு. ஸோ நெக்கை சுற்றி வந்து நம்ம ஜர்தோசி ரோப் ஸ்டிச்சு தான் வந்து கொடுக்க போகிறோம். இது கொடுத்து முடிச்சுட்டு அகைன் வந்து இன்னொரு சுகர் பீடு வந்து ஒரு லைன் வந்து கொடுத்துக்க போகிறோம். ஒரு சிம்பிளான ஒரு பார்டர் லைன் மாதிரி ஆகிடும். இதனுடைய வந்து ஸ்லீவ் வீடியோஸ் வேணும்னாலுமே நீங்கள் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன், நீங்கள் அதில் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்லீவ் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிங்கன்னா, ஸோ அவங்கள வந்து நீங்கள் இந்த சேனல்லே வந்து செக் பண்ணிங்கனாவே தெரியும். புதுசாக பார்க்குறீங்கன்னா ஸ்லீவ் டிசைன்ஸ் பண்ணியிருக்கேன். நம்ம ஸ்லீவில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து அதோட நெக்கை வந்து கம்மி பண்ணியிருக்கேன். ஏன்னா நெக்குக்கு வந்து பார்டர் மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே ஆகிடுச்சு. ஸோ நான் அதில் வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணியிருக்கேன் டிசைன்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லைன் வந்து சுகர் பீடும் கொடுத்து முடிச்சிட்டேன். நான் சொன்ன மாதிரி பார்டர் லைன் வந்து கவர் ஆகிடுச்சு. அடுத்து வந்து நான் ட்ரேசிங் ஷீட்டில் வந்து ஆல்ரெடி வந்து ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 1 இன்ச்சு வந்து கேப் இருக்கும். இது வந்து பார்டர் ஒர்க் மாதிரி தான் திட்டத்தட்ட சில்க் த்ரெட் வச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம இந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நெக்கை சுற்றி அப்படியே வந்து 1 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணால் போதும். அந்த 1 இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ட்ரேசிங் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த 1 இன்ச்சுக்கு சென்டரில் வந்து நம்ம வளைவாக வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு இந்த லீஃப் தான் நம்ம பண்ண போகிறோம். நம்ம இதில் வந்து லீஃப் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ட்ராயிங் உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்பில் இல்லைனாலுமே ஓரளவுக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரேசிங் பண்ண பார்த்து உங்களுக்கு ஐடியா வந்து தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கர்வாக வளைவாக வருது இல்லையா, இதை சென்டரில் வந்து நம்ம அதை அப்படியே வந்து கார்பன் ஷீட்டை கீழே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லீஃப் வந்து நான் வரைஞ்சிட்ருக்கேன். இது அப்படியே வந்து லீஃப் வந்து சென்டராக வந்து பிரிச்சுட்டு நம்ம அதில் வந்து த்ரெட் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் நான் எப்படி ட்ரேஸ் பண்ணுறேன்றதுன்னு தெரியும் உங்களுக்கு. லீஃப் தான் இது. இந்த சைடில் வர மாதிரி நான் வந்து பண்ணியிருக்கேன். ஒன் சைடு வந்து இந்த சைடு பார்த்த மாதிரி இருக்கணும், இந்த சைட்லேயும் அதே மாதிரி பார்த்த மாதிரி சென்டரில் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிசைன்ஸ் ஃபுல்லாக லாஸ்ட்டாக நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த கர்வாக வர்றதுலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் ட்ரேஸ் பண்ணுறேன். ஏன்னா ட்ரேசிங் ஷீட் வந்து நம்ம இதை அப்படியே வந்து பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பார்டர் ஒர்க் முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ட்ரேஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரேஸ் பண்ணிட்டேன். இந்த சைடில் உங்களுக்கு வந்து சரியாகவே தெரியறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த 1 இன்ச்சு சொன்னோம் இல்லையா, ஸோ இந்த சைட்லையுமே 1 இன்ச்சு நம்ம அதை வந்து ஒரு லைன் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம பீட்ஸு தான் வந்து கொடுக்க போகிறோம். ஒரு பார்டர் ஒர்க் மாதிரி தான் திட்டத்தட்ட.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டார்க்காக உங்களுக்கு தெரியல. ஏன்னா வந்து இப்போ லைட் கலர் இல்லையா, ப்ளவுஸும் வந்து லைட் கலரு. ஸோ அதனால் வந்து ரொம்ப டார்க்கிங்காக தெரியாது உங்களுக்கு. உங்களுக்கு டிசைன் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த 1 இன்ச்சை வந்து அதை அப்படியே நெக்கை சுற்றி அப்படியே வந்து லைன் பண்ணி நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த பீட்ஸ் வந்து அந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதில் வந்து பீட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் வந்து கர்வாக வளைவாக வரும் இல்லைங்களா, நமக்கு வே லைன் மாதிரி வரும் இல்லையா, அந்த லைனில் வந்து நான் கட் பீட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேன். கர்தானா சொல்லுவோம் இல்லையா, அதை கட் பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கர்தானா சொல்லுவாங்க. அதை வந்து நான் நைலான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த கோல்டு கலர்லேயே எடுத்திருக்கேன். கோல்டு கலர்லேயே வந்து கட் பீட்ஸு கர்தானா வந்து சிங்கிள் சிங்கிளாக தான் ஸ்டிச் பண்ணுறேன். இது வந்து நம்ம டபுளாக ஸ்டிச் பண்ணக்கூடாது, சிங்கிளாக தான் எப்பயுமே யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சிங்கிளாக பண்ணும்போது அந்த வளைவுலாம் நமக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வரும். ஸோ டபுளாக வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணாதீங்க. கட் பீட்ஸ் கர்தானாவை சிங்கிளாக வந்து யூஸ் பண்ணுங்கள். நைலான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் பார்த்து மட்டும் நம்ம கர்தானா யூஸ் பண்ணணும் ஸ்டிச் பண்ணும்போது. ஏன்னா நைலான் வந்து சம்டைம்ஸ் வந்து கட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த கர்தானாலாம் கட் பண்ணி தானே நமக்கு வருது அந்த டியூப்லாம். ஸோ அந்த ஒரு மாதிரி ஷார்ப்னஸ் இருக்கும் அதில் வந்து ஃபினிஷிங்காக இருக்காது. ஸோ அதெல்லாம் வந்து கட் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ அதையுமே பார்த்து வந்து கவனமாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ அந்த வளைவு பகுதி எல்லாமே நம்ம இந்த கர்வ் லைன்லாம் ஃபுல்லுமே நம்ம வந்து கட் பீட்ஸ் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்து வந்து இந்த ஒன் லைன் வந்து 1 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த லைனில் வந்து சுகர் பீடு வந்து யூஸ் பண்ணுறேன். சுகர் பீடு வந்து டபுள் டபுளாக எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டு பீடாக வந்து கொடுத்துக்கோங்க. அது வந்து நைலான் தான் யூஸ் பண்ணுறேன் நான். இந்த ஒரு லைன் வந்து ஃபுல்லாக அப்படியே அந்த 1 இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி அந்த நெக்கை சுற்றி அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அது ஃபுல்லாக வந்து சுகர் பீட் தான் கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கும் அப்புறமும் கொடுக்கலாம் நம்ம உள்ள த்ரெட் ஒர்க் பண்ணிட்டுமே. ஸோ இதுக்குள்ளே கொடுத்து முடிச்சிட்டோன்னா கொஞ்சம் நமக்கு வந்து அந்த லீஃப் ஸ்டிச்சு லீஃப் இந்த சைடெலாம் அந்த வளைவு பகுதியெலாம் இருக்கும் இல்லையா, நம்ம ட்ரேஸ் பண்ணோம் இல்லையா ஆல்ரெடி. ஸோ அதெல்லாம் வந்து கவர் ஆகணும்னா நமக்கு அதுக்குள்ளேயே வந்து கவர் ஆகிடும். ஸோ நம்ம அந்த 1 இன்ச்சு தாண்டி இந்த சைடில் வந்து நமக்கு வராது. நம்ம ஆல்ரெடி ட்ரேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு ஈஸியாகவும் வேலை முடியும். நம்ம எடுத்தோம் இந்த பீட்ஸ் வேலைலாம் முடிச்சிட்டோன்னா த்ரெட் ஒர்க் போகும்போது நமக்கு த்ரெட் ஒர்க் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை முடிச்சிட்டோனாமே நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்துடும், டக்குன்னு முடிச்சிடலாம் நம்ம. இதனுடைய வீடியோஸ் வந்து ஸ்லீவ் வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. ஏன்னா நான் வந்து பார்டர் லைனில் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன். அதாவது ஸ்லீவில் கொடுத்துருக்க மாதிரியே நெக்குக்கு வராது. ஃப்ரண்ட்டும் நெக்கும் அப்படி தான் இருக்குது, பேக் நெக்கும் அப்படி தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் நம்ம ஒன் சைட் பண்ணோம் இல்லையா, சேம் இதே தான். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சும் கடைசி வரையிலையும்.
ஸோ இந்த நெக்கை சுற்றி நம்ம அந்த மார்க் பண்ண இடத்துல வந்து பீட்ஸ் வந்து அப்படியே கொடுத்து முடிச்சுக்கலாம். நம்ம பீட்ஸ் வந்து லோட் பண்ணிக்கிறது நல்லது. லோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரலையும் நம்ம பீட்ஸில் எவ்வளோ வந்து பீட் நீடில் வந்து நம்ம லோடு எடுக்க முடியுமோ அவ்வளோ நீடில் எடுத்துக்கோங்க லோடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் லோடு தான் எடுத்து முடிச்சிட்டேன் ஆல்ரெடி. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு லைன் கொடுத்து முடிச்சுட்டு இப்போ ரெண்டு கலர் நான் த்ரெட் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கனாவே தெரியும், ஒரு லைட் மாம்பழ கலர் மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து ஒயிட் கலர். இது ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு இதுவுமே வந்து நான் 5x5 8 மாதிரி, சாரி 5x5 10 மாதிரி த்ரெட் எடுத்திருக்கேன். அதாவது 5 எடுத்தோன்னா நம்ம டபுளாக கோத்தனா 10 ஆகிடும் நமக்கு. ஸோ அதை தான் எடுத்திருக்கேன். லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த லீஃப் வருது இல்லையா, இதில் லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு கொடுக்க போகிறேன். ரெண்டு கலருமே நீங்கள் எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் ரெண்டு கலர் எடுத்துக்கிறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது நம்ம சாரீக்கு என்ன கலர் வருமோ அதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் லாங் ஃப்ரெஞ்ச் not வந்து கொடுத்துட்ருக்கேன் இந்த லீஃப்குள்ளே. இந்த சைடில் வந்து இந்த மாம்பழ கலர் மாதிரி, அந்த சைடில் ஒயிட் கலர் மாதிரி அப்படி யூஸ் பண்ணிக்கிறேன் நான். நீங்கள் சாரீக்கு என்ன மேட்ச் இருக்கோ நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இது வந்து சில்க் த்ரெட் வந்து கொஞ்சம் நல்லாவே பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா நிறையாவே வந்து நமக்கு வந்து சிக்கல் ஆகிடும். ஸோ அதையுமே பார்த்து கவனமாக தான் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாகவும் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் சப்போஸ் நீங்கள் சிக்கலாகி உங்களுக்கு வந்து த்ரெட்டு வந்து அன்ஈவன் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் இருந்துச்சுன்னா தெரிஞ்சிச்சுன்னா கட் பண்ணிவிடுங்க, ஒன்றும் தப்பே இல்லை. திரும்ப ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா திரும்ப எடுத்துகிட்டு நீங்கள் மறுபடியும் அகைன் திரும்ப போடலாம். அது ஒன்றும் தப்பே கிடையாது. நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம், எடுத்துகிட்டு நம்ம அதுக்கு திரும்ப மறுபடியுமே நம்ம ஸ்டிச் பண்ண தான் போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்படவே தேவையில்ல. அது ஃபினிஷிங் வந்து பார்க்க நல்லா இருக்கணும் உங்களுக்கு அப்போ தான். ஸோ அந்த ஷேப் வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த லீஃப் வந்து பெட்டல் இருக்கு இல்லையா, அது வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன் நான். ஸோ இது சென்டர்லேயுமே நீங்கள் வந்து அந்த கேப் வரும் இல்லையா, அதில் ஜர்தோசி கூட கொடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்லீவில் ஜர்தோசி தான் கொடுத்தேன். நான் இதில் அப்படியே வந்து த்ரெட்டை கொடுத்துக்கிறேன். அதுலேயும் வந்து ஒரு லாங் ஃப்ரெஞ்ச் not வந்து சென்டரில் கொடுத்துக்கலாம். ஸோ பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ அதே ட்ரை பண்ணுமே அப்படின்றதுனால நான் ஜர்தோசி கொடுக்கல. நீங்கள் ஜர்தோசி கொடுக்கலாம், இல்லை பீட்ஸு சுகர் பீட் இருக்கு இல்லையா, ஸோ அதையுமே கொடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ அடுத்த கலர் வந்து எடுத்திருக்கேன் நான். ஒரு த்ரெட் ஒர்க்கு சிம்பிளாக ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா இது தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா தாராளமாக இது சிம்பிளாக உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் நீங்கள் ஆகிடும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி நீங்கள் இந்த ப்ளவுஸ் வந்து இந்த டிசைன் நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் போட்டு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாட் பண்ணும்போது மட்டுமே நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லாவே பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா வந்து அப்போ தான் நமக்கு வந்து சிக்கல் விழும் இல்லையா? ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 வாட்டி நீங்கள் நல்லா வந்து ஒரு நீடில் வச்சு நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கனாவே போதும். அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் அந்த ரொட்டேட் பண்ணுற அந்த சுருக்கம் இருக்கிறதுனாலவே உங்களுக்கு அதிகம் வந்து சிக்கல் விழாது உங்களுக்கு. அதை கொஞ்சம் நோட் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். ஸோ நான் சொல்கிறது வந்து பிகினருக்கு தான். நீங்கள் இப்போ வந்து புதுசாக வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க இப்போ தான் டிசைன்ஸ்லாம் அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். அந்த டிப்ஸ் எல்லாம் நிறையா இடையில நான் உங்களுக்கு வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். நீங்கள் நல்லாவே கவனிச்சிங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில் நான் என்னென்னலாம் சொல்கிறேன் அப்படின்றத. ஸோ அந்த பெட்டல் வந்து அந்த லீஃப் எப்படி இருக்கோ அந்த ஷேப்பை அதுக்கு தகுந்த மாதிரியே நான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ லாங் ஃப்ரெஞ்ச் not இதுலேயே நீங்கள் சமிக்கை கூட வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ சமிக்கை யூஸ் பண்ணணும்னு பண்ணக்கூடாதுன்னுலாம் கிடையாது, சமிக்கையும் யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்லீவுக்குமே நான் அப்படி தான் கொடுத்துருந்தேன். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இது சென்டர்லேயுமே லாங் ஃப்ரெஞ்ச் not வந்து நம்ம அப்படியே வந்து கொடுத்துக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இல்லைனாலுமே நீங்கள் சுகர் பீடும் யூஸ் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி சுகர் பீடு யூஸ் பண்ணலாம், ஜர்தோசி யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுடைய விருப்பம். இது ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே அந்த த்ரெட்டையே நீங்கள் அப்படியே லாங் ஃப்ரெஞ்ச் not அங்கே ஒன்று கொடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ இதே மாதிரி தான் இந்த நெக்கை சுற்றி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த லாஸ்ட் வரலையுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you so much. So இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நெக்கு, இது ஃப்ரண்ட்டு நெக்கு, இது back neck, front neck. Sleeve பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக ஸ்லீவில் வந்து நான் வந்து எப்படி பீட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த லீஃப் டைப்லேயே வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன் இருந்தீங்களா? இப்போ இந்த ஸ்லீவில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பார்டர் வந்து உங்களுக்கு ஹெவியாக ஆகிடும். நெக்குக்கு வந்து நான் இது வந்து அதிகமாக ஆகக்கூடாதுன்றதுனால ஸோ இதனால் இதோட தான் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.